கடைசியில ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை புரிஞ்சுட்டாங்க. என்ன வரலாற்று சாதனை தெரியுமா? அரசாங்கமே கள்ள நோட்டு அடிச்சு பாத்திருக்கீங்களா? அரசாங்கமே கள்ள நோட்டு அடிக்கிறாங்க. இந்த ஐநூறு ரூபா நோட்டு விட்டுருக்காங்க. ஐநூறு ரூபா நோட்டுல ஒரு பக்கம் காந்தி வந்து ஒரு பக்கம் ஒரு ஓரத்துல போயிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் சேடு தெரியுது. இந்தியாவினுடைய தேசிய சின்னத்தை காணா, லைட்டா மேல ஏறி இருக்கு. இந்த பக்கம் அந்த கோடு ஒண்ணு கண்டுபிடிக்கிறதுக்கு போடுவாங்கல்ல, அந்த கோடே ரெண்டு கோடா இருக்கு. என்னங்கடா இப்படி அடிச்சிருக்கீங்க அப்படின்னா, அது வேகமா அடிக்கிறப்ப அவசரத்துல அடிக்கிறப்ப இப்படி ஆயிப்போச்சு. ரிசர்வ் பேங்க் கவர்னர் பதில் சொல்றாங்க, ஏன்னா உலகத்துல நாட்டுல கள்ளப்பையிலே கள்ள நோட்டு அடிச்சு பார்த்திருப்போம், அரசாங்கமே கள்ள நோட்டு அடிச்சிருக்கீங்களா அயோக்கியங்களா, எவ்வளவு பெரிய கொடுமை. கடைசியில இந்த மாதிரி இருக்கக்கூடிய நோட்டுகளை வாங்கலாமான்னு கேட்டா அது அவசரத்துல வெந்து வேகாம வந்துருச்சு, வந்துச்சா நீங்க வாங்கிக்கிறீங்க, பிரச்சனை இல்ல. ரிசர்வ் பேங்க் அறிவிக்கிறான் கவர்னரு. எப்படிப்பட்ட கேவலம் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலம், இப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த நாட்டில உலகத்துல எங்கேயாவது இருந்திருக்கின்றதா? இதுதான் மோடிக்கே கள்ள நோட்டுன்னு பேர் வைக்க வேண்டியதுதான். இதுதான் நிலைமை.